கடவுளனுடைய இயக்கம் இரவு, கடவுளனுடைய இயக்கம் பகல், கடவுளனுடைய இயக்கம் மழை, கடவுளனுடைய இயக்கம் காற்று, கடவுளனுடைய இயக்கம் பூமி. இந்த கடவுளுடைய இயக்கமாக சம்பந்தப்பட்ட இந்த அஞ்சு பொருள்னா மனிதன், மிருகம், எது எந்த பொருள் இங்கே இருக்கும்? எதுவாவது இங்கே இருக்க முடியுமா?
இருக்காது,
எதுவுமே இருக்க முடியாது. சரி, இது உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மிருகங்களும் வாழறதுக்காக இத்தனையும் தேவை. மழை தேவை, காற்று தேவை, பூமி தேவை, இரவு தேவை, பகல் தேவை, இல்லையா? ஆனால் மனிதனுக்குள்ள இறைவன் இருந்து தன்னையே ஏக்கிக்கினுக்கிறான், தானே ஏங்கிக்கினுக்கிறான். அதனால தான் நான் சொன்னேன், கடவுள் இருக்கிறானா இல்லையா அப்படின்றது உன்னால் அறியணும். நீ அறிய முடியாமல் உடலையே நம்பி சுற்றின்னுக்கிறீங்க. உள்ளே இருக்கிற பொருள் எதிர்பார்த்து நம்புங்க, அதை அதை பார்க்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு பல வீடியோக்களில் சொல்கிறேன் நான். இல்லாத ஒன்று, இப்போ ஒரு உயிரை எடுத்து இதை பாருங்கள், என் உயிர் இப்படி இருக்குதுங்கன்னு காட்ட முடியுமா? காட்ட முடியுமா?
முடியாது,
காட்ட முடியாது. காட்ட முடியாததால் அதை இல்லைன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
அதை இல்லைன்னு சொன்னால் நம்மளே இருக்க மாட்டோம், இல்லை? அப்போது அப்படிப்பட்ட உயிரை அறியிற பாதை தான் நம்ம யோக பாதைன்னு சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். இது ஏதோ கற்பனையோ கற்பனையோ கிடையாது, எல்லாமே இங்கே நிஜம். கற்பனையில் இங்கே கடவுளை கும்பிட்ற வழிபாடு இங்கே இந்த இடத்துல கிடையாது. மற்ற இடத்துல எப்படியோ நமக்கு தெரியாது, நமக்கு தேவையும் கிடையாது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அப்போது இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்கி கொண்டு இருப்பது எதுவோ அதுவே கடவுள். பார்க்க முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல. சரி, இருக்குதுன்னு சொல்கிறோம், அது நம்மளையும் ஏக்குது, அது தன்னை தானே ஏக்கிக்குது. அது இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய ஓட்டம் பாட்டம் ஆட்டம் எல்லாமே. அது இல்லைன்னா நம்ம இல்லாமல் போயிட போகிறோம். அப்போ கடவுள் இந்த உலகத்தையும் படைச்சான், உலகத்தில் என்னென்ன தேவைன்றதையும் படைச்சான். அந்த உலகத்தில் தே படைச்சதை அனுபவிக்கிறதுக்கு மனிதனையும் படைச்சான், இல்லையா? அந்த மனிதன் அதை வச்சு அனுபவிக்கணும். ஆனால் எது மேலேயும் உரிமை கொண்டாடக்கூடாது. ஏன்னா எதுவுமே உந்து இல்லை, எதுவுமே நீ கொண்டு போக முடியாது, எதுவுமே கொண்டுக்கணும் வரல. இது எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சிருந்தும் விட மாட்டேன்றான். யாருக்கும் தெரியாது, நம்ம ஞாபகம் தான் படுத்துறோம் இப்போ. இது யாருக்குமே தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். பகவத்கீதை என்ன மேடை ஏறிக்கிறான், என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போறோம்னு சொல்லிட்டு பதினஞ்சு வீடு கட்டிங்கிறான். அதனால இது எல்லாருக்கும் தெரியுது. ஆனா தெரியறது தெரியிறபடி நடந்துக்கிற முடியல. அவன் வேற பாதையில பேசுறது வேற, நடைமுறைக்கு வேற போயிடுறான். அப்போ இறைவன் எல்லாத்தையும் படைச்சும் கொடுத்தான். அந்த படைச்சதை எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கும் நம்மளை படைச்சான். அப்ப எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போக போறோம். ஆனா இறைவன் எதையாவது அனுபவிக்கிறான்னா எதையுமே அனுபவிக்கல, அவன் வேடிக்கை மட்டும் பார்க்கறான்.
நீ என்ன செய்துன்னுக்கிற, இந்த இயற்கை என்ன செய்யுது, இந்த பூமியில என்ன மாற்றங்கள் நடக்குது, என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத இறைவன் கண்காணிக்கிறானே தவிர இந்த எந்த சுகத்தையும் இறைவன் அனுபவிக்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த எந்த சுகத்தையும் இறைவன் அனுபவிக்காதால அவனுக்கு இன்பம் இல்லை. எப்போ ஒரு மனிதனுக்கு இன்பம் இல்லையோ அப்போ துன்பமும் இல்லை. அதனால இறைவனுக்கு இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை, பாசமும் இல்லை, பற்றும் இல்லை, இரவும் இல்லை, பகலும் இல்லை. கடந்து எல்லாத்தையும் கடந்து நிற்கிறவன் கடவுள் சாமி. சொல்லு.
ஒவ்வொருத்தரும் வந்து தன்னை நேசிக்க வேண்டும் அப்படின்னு உங்களோட கருத்தாக இருக்குது பெரும்பாலும்.
ஆமாம் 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 ஆமாம்
முதல்ல நீ உன்னை வந்து அழகுபடுத்தி பார்த்துக்க, உன்னை வந்து பெருமையாக நினச்சிக்க, உன்னை உயர்வாக நினை அப்படின்னு சொல்கிறீங்களே, அதனால என்னென்ன பலன்கள்லாம் வரும் சார்?
ஆமாம் ஆமாம். இப்போ உன்னை உயர்வாக நினைக்கும் போது நீ அடுத்தவனும் நான் என்ன மாதிரி தான் அவனும் உயர்வானவன் தான்ற எண்ணம் உனக்கு வரும். உன்னை பற்றி யோசிக்காதே, நீ அடுத்தவனை பற்றி குறை சொல்லி வாழ்ந்தது என்ன பயன்? இன்னைக்கு இந்து மதம் அப்படின்னா இந்து மதம்ன்றது ஒரு புனிதமான வழிபாடு. ஆனால் அதை உலகம் அறியாமையே இருக்குது. இதை உலகம் அறியணும்னு சொல்லிட்டு விவேகானந்தர் ரொம்ப பாடுபட்டார். ஆனால் அவர் காலங்கள் சீக்கிரம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அவர் பாடுபட்டதனுடைய பலன் இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் கிறிஸ்துவ மதத்துலேருந்து இந்து மதத்துக்கு வந்துன்னுக்கிறான், இந்து மத வழிபாடுகள் நடத்தின்னுக்கிறான் வெளிநாட்டிலேயே. ஆனால் இந்த இந்து மதத்திலேயே இருக்கிறவன் இந்து மதத்தை பற்றி தெரிஞ்சுக்கல. இந்துன்னா ஏதோ கூத்தாடணும், இந்துன்னா ஏதோ அடுத்த மதத்தை திட்டணும் அப்படின்னு இவன் போகிறான். அதே மாதிரி மற்ற மதத்துக்காரனை பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம்னா இந்து மதத்தை திட்டணும், ஒரு கிறிஸ்துவன்னா இந்து மதத்தை. ஒரு ஒரு மதத்தை ஒரு மதம் திட்டி என்ன சாதிக்க போற நீ? உன்னை திருத்திக்கிறத விட்டுட்டு திட்டுறதை பழகுறியே, அது எப்படி சரி இல்லையா? இந்த மனிதனாகப்பட்டவன் எப்போ தான் உயர்ந்தவன், நான் நல்லவன் அப்படின்னு இவனுக்கு வருதோ அப்போ அடுத்தவனும் உயர்ந்தவன் தான், அடுத்தவனும் நல்லவனாக தான் இருப்பான். என்னையே நான் தாழ்த்திக்கின்னு என்னையே எனக்கு அறியாமையில் இருக்கும்போது மற்றவனை பற்றியும் அறிய முடியல. அப்போ என்ன மாதிரியே இன்னொருத்தனையும் கேவலமாக நினச்சிக்கிறோம். இந்த பழக்கத்தை விட்டுட்டு உலகத்தில் உருவான அத்தனை உயிரினங்களும் உயர்ந்தது. அத்தனை உயிரினத்திலையும் நானும் ஒரு உயிரினம், அவ்வளோதான். எனக்குன்னு ஒன்றும் தனி சிறப்பு கிடையாது. மற்றவனுக்கு இருக்கிற சிறப்பு தான் எனக்கு, எனக்கு இருக்கிற சிறப்பு தான் மற்றவனுக்கு. இதில் இங்கே ஜாதி மதம், நீ இப்போ செத்த உடனே உனக்கு எல்லா ஜாதியும் போய் போனோன்னு பேர் வந்துடுது இல்லையா? செத்த உடனே எல்லா மதமும் போய் போனோன்னு பேர் வந்துடுது. அப்புறம் எங்கடா இருக்குது? பிறந்த உடனே ஏதாவது மதம் இருக்குதா, ஏதாவது ஜாதிக்கு தானே? அங்கேயும் ஜாதியை காணோம். எல்லாரும் குழந்தைன்னு தான் சொல்கிறோம். அந்த இந்த மரணத்துக்கும் பிறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் நீ ஜாதி மதம் தூக்கி நீ திரிஞ்சு அடுத்தவனை கேவலப்படுத்தி என்ன சாதிச்சிட போற நீ? நீயும் ஒரு நாள் சாக தானே போற, நீயும் ஒரு நாள் இந்த உலகத்தில் அழிஞ்சு தானே ஆகணும்.
இப்படிப்பட்ட அழிவான வாழ்க்கையை நம்ம வாழறோம்னு தெரிஞ்சிருந்து நம்ம ஏன் அடுத்தவனை திட்டணும்? எந்த மதத்துக்காரனையும் ஏன் திட்டணும்? எல்லா மதமும் உலகத்துல உயர்ந்த மதம். எல்லா மதத்திலையும் உலகத்துல இருக்கிற மதத்துல எல்லாம் குறைபாடுகள் உண்டு. ஒருத்தனும் உத்தமமான மதம் உலகத்துல ஒண்ணு கூட கிடையாது. எப்போ மதம்னு ஒரு அமைப்பு ஏற்படுதோ அங்க பல குழப்பங்கள் இருக்கதான் செய்யும். ஏன்னா பல பேர் சேர்றது அது. அப்படி ஒவ்வொரு மதத்திலையும் இருக்குது. எல்லா மதம் உத்தமமான மதம் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா மதம் அயோக்கியதான மதம்னு சொல்ல முடியாது. எல்லா மதத்திலையும் உத்தமர்கள் இருக்கிறாங்க, எல்லா மதத்திலும் அயோக்கியனும் இருக்கிறான். இதுல போய் நான் இன்னொருத்தனை திட்டி அவன் என்ன திட்டி என்ன வாரின்னு போக போறோம்? அவன் பாட்டுக்கு அவன் மத வழிபாடு அவன் நடத்திட்டு போட்டோம். உன் பாட்டுக்கு உன் மத வழிபாடை நீ நடத்திட்டு போ, உனக்கு பிடிச்ச மாதிரி. ஒருத்தனுக்கு ஒருத்தன் பகை இல்லாம வாழுங்க. அதுக்கு தான் அமைச்சது மதம். மதம்ன்றது நான் தனி மனிதனால எந்த உண்மை நன்மையும் செய்ய முடியாது. அப்போ ஒரு அமைப்பு ஏற்படுத்தினா நன்மைகளை செய்யலான்றதுக்காக தான் அமைக்கப்பட்டது. அதை எடுத்துக்கின்னு என்னமோ நீ என்னமோ பெருசு மாதிரி, நான் என்னமோ சின்ன மாதிரி, நான் என்னமோ பெருசு மாதிரி, நீ என்னமோ சின்ன மாதிரி, எதுக்கு இது? யார் பெருசு யார் சின்னது உலகத்துல? கடவுள் ஒண்டி தான் பெரு பெரியவன். மற்ற உலகத்துல உள்ளவன் அத்தனை பேரும் சிறியவன் தான், அழிய போறவன் தான். இந்த அழிய போறவனுடைய வார்த்தைகள் நல்லதா இருக்கணுமே தவிர தீயதா இருக்கக்கூடாது. இதுதான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படையே. ஆன்மீகத்தினுடைய அடிப்படை என்ன? பலருக்கு நல்லதை சொல்லிக் கொடு, நல்ல விஷயங்களை காட்டி கொடு. இதான் ஆன்மீகம். ஆன்மீகம்னா வேஷம்லாம் கட்டிக்கிறது ஆன்மீகம் கிடையாது, கூத்தெல்லாம் ஆடுறது ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம்ன்றது அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யறது தான் ஆன்மீகம். அப்படிப்பட்ட ஆன்மீகத்துல அடுத்தவனை குறை சொல்லி அடுத்தவனை வாழ்ந்ததுல ஒரு பயணம் கிடையாது. கடவுளை உண்மையா எவன் ஒருத்தன் தேடுறானோ எந்த மதத்துக்காரனையும் குறை சொல்ல மாட்டான். இன்னொரு மதத்துக்காரன் இன்னொரு மதத்துக்காரனை திட்டுறான்னு சொன்னா அவன் இன்னும் கடவுளை பத்தி அறியல, மதத்தை பத்தி பேசுங்கிறான்னு அர்த்தம். அதனால இறைவனை அறிய முயற்சிகள் பண்ணுங்க. ஏன்னா எத்தனையோ எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசியில மனிதன் ஒருத்தன் தான் இறைவன் அடைய அமைஞ்ச உடல். மீதி உடலெல்லாம் குனிஞ்சே போகும், நீ மட்டும் நிமிர்ந்து போவ. கடவுளுக்கு அடுத்தபடியான உருவத்தை உனக்கு அமைச்சிருக்குது இல்லையா? இந்த உருவத்தை வச்சுக்கின்னு இறைவனை அடையணுமே தவிர அடுத்தவனை புறஞ்சொல்லிக்கின்னு தெரியறதுல ஒரு பயனும் கிடையாது சாமி. இதை தான் கடவுள் படைச்சான்.
விலங்குகள்லாம் இருக்கு சாமி.
சரி, இருக்கட்டும்.
அத்தனையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல மனிதனுக்கு வந்து ஒரு உதவக்கூடிய வகையில் இருக்கு.
சரி.
ஆனா இந்த பசுவை மட்டும் ஏன் வந்து வணங்குற மாதிரி வச்சிருக்கிறோம்?
ஆ
பசு மட்டும் ஏன் நம்ம வணங்குறோம்?
ஆ யார் வணங்குறது?
மக்கள் வணங்குறாங்கல்ல, அதை மட்டும்.
சரி.
மித்த சிங்கத்தையோ புலியோ வேற எதையோ வேற விலங்குனாலையும் நன்மைகள் இருக்கு, அதனாலையும் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க.
ஆ
இப்போ வந்து கா காளை காளை மாடு இருக்கு, உழுது, அதனால நன்மை தருது, அதை வணங்குறது இல்லை.
வேற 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 மிருகங்களால் உலகத்துக்கு நன்மை, எல்லா மிருகத்தாலையும் உலகத்துக்கு நன்மை.
ம்
ஆனால் உனக்கு நன்மை அண்ணா இல்லை, ஆபத்து.
இப்போ ஒரு புலி, நல்ல புலி, அம்பாள் வந்து புலி மேலே தான் வராங்க. ஆஹா, இது அம்பாளுடைய வாகனம். இது ஜூவில் போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு, இது நான் ரொம்ப அம்பாள் பக்தருங்க, அம்பாள் வந்து புலி மேலே வர்றாங்க, நான் வாச புலி எத்தனை கட்டிக்க முடியுமா சொல்லு? கட்டிக்க முடியுமா சாமி?
முடியாது.
கட்டிட்டு நான் வெளியே வந்தேன்னா பீஸ் பீஸாக கிடப்பேன், புலி என்னை காலி பண்ணியிருக்கோம். நல்ல மிருகம் உலகத்துக்கு தேவைத்தான். அம்பாலே அது மேலே தான் சவாரி பண்ணுறாங்க. அம்பாள் பண்ண முடியாது, நம்ம மேலே அது சவாரி பண்ணிட்டோம். பசு அப்படி இல்லை, அது ஒரு புனிதமாக இந்த புலி பால் எடுத்துன்னு அந்த குழந்தைக்கு ஊற்ற முடியுமா? ஒரு மூணு லிட்டர் கறந்து உலகத்துக்கு உதவுற பொருள். யானை இருக்கிற சாமியெல்லாம் யானை மேலே தான் ஏறிக்கின்னு தெரியுது. யானை பாலை கறந்து எடுத்துன்னு டீ போட்டு குடிக்க முடியுமா சொல்லு? ஆனால் பசும்பால் தான் குழந்தைக்கு ஊற்றுறோம். அப்போது பசுன்றதே கோமாதான்னு அர்த்தம். பசுன்றதே ஒரு தெய்வ பிறப்புன்னு அர்த்தம். அந்த தெய்வம் அடங்கி இருக்குது அதுக்குள்ள. லட்சுமி கடாட்சம்ன்றது. இப்போ ஒரு வீடு குடுத்தனம் போனீங்கன்னா ஒரு பெரிய வேட்டநாயா புஷ்ணுவாப்பா உள்ள அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லுவீங்களா? பாதுகாக்கக்கூடியது அது, அதை சொல்றது இல்லை. ஒரு பசுவும் கண்ணு இட்டுன்னு வாப்பான்னா, ஏன்னா உலக விருத்தி, உயிரினம் விருத்தி, இது லட்சுமி கடாட்சம். இந்த வீட்டுக்குள்ளே இது வந்து போனால் இந்த வீடு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக மா பசுமாடு கண்ணு ஏற்றுன்னு வரும். இப்போ முன்னெல்லாம் பசுமாடு கண் ஏற்றுன்னு வந்தால் அதுக்கு ஒரு துணிமணி போடுவாங்க, அதுக்கு ஒரு அவுத்திக்கீரை கட்டு கொடுப்பாங்க, அப்படி தான் போச்சு. இப்போ ஒரு ப பசுமாடு கண் எட்டுன்னு வந்தால் ரெண்டாயிரம் கொடுத்தா தான் வருவேன் நான், இல்லைன்னா பசு அந்த வீட்டு மறிக்காதுன்றாங்க. பசு கூட இப்போ துட்டுக்கு தான் வருது, லட்சுமி கடாட்சத்துக்கு வர்றதில்லை. அது ஒரு காலங்கள் போயிடுச்சு. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றும் மாறும். லட்சுமின்றது அது பசுன்றது அதனுடைய முகத்துக்கும் மற்ற மிருகங்களுடைய முகத்துக்கும் வேற்றுமை உண்டு. எருமையும் மாடு தானே, அதனுடைய முகத்தையும் பாரு, ஒரு பசுவினுடைய முகத்தையும் உத்து ரெண்டையும் கவனி, இல்லை ரெண்டையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுன்னு பாரு. இதனுடைய முகத்தில் என்ன அம்சம் தெரியுது, அதனுடைய முகத்தில் என்ன அம்சம் தெரியுதுன்னு பாரு. பசுவினுடைய முகத்தை நீ போட்டோவில் பார்த்தீங்கன்னா அதில் என்னமோ லட்சுமி உட்காந்துங்கிற மாதிரி தெரியும். எரும மாட்டினுடைய முகத்தில் அப்படியே உத்து பார்த்தீங்கன்னா என்னமோ ஏமன் கவுரு வச்சுன்னு உட்காந்துங்கிற மாதிரி தெரியும். அதனால் நமக்கு உலகத்துக்கு சாந்தி படுத்துறது வேணும், மூர்க்கம் மாந்திருக்கூடாது. பசுன்றது சாந்த பொருள். அதனால தான் திருமூலர் சொன்னார், அப்பா ரொம்ப பேர் கடவுளை பற்றி நிறைய பேசுகிறாங்க. ஒரு பசுமாட்டினுடைய ஒரு சிங்கத்து முடியேடு யானை முடியேடுன்னு சொல்லலை, ஒரு பசுமாட்டினுடைய ஒரு முடியேடு அதை நூறு பாகமாக வெட்டு, தொண்ணூத்தொம்பது பாகத்தை தள்ளிடு, ஒரு பாகத்தை மட்டும் வச்சுக்கோ.
ம்.
அந்த ஒரு பாகத்தை ஆயிரமா வெட்டுன்றாரு. நூறா வெட்டினாவே அங்கே ஒன்றும் இருக்காது. அதில் தொண்ணூத்தொம்பது தள்ளணுமா ஒன்று எடுக்கணுமா? ஒன்று எடுத்து ஆயிரமா வெட்டினாங்க எதுனா இருக்குமா? கத்தி தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்படிப்பட்டவன்டா நீ, கடவுள் முழு பசுமாடு மாதிரிடா, நீ ஒன்றுமே இல்லாதவன்டான்றார் இல்லையா? கடவுள் வந்து அவ்வளோ பெருசு, உலகத்தையே கட்டி ஆண்டுனுக்குது ஒரு பொருள். அது கீழே தான் கோடி பொருள், எண்ண முடியாத பொருள்கள் அதுக்கு அடக்கம்தான், அது எதுக்கும் அடங்காதது. சந்திரமண்டல பூமி இருக்குது, சந்திரமண்டலம் இருக்குது, சூரிய மண்டலம் இருக்குது, செவ்வாய் மண்டலம் இருக்குது, வெள்ளி இருக்குது, எல்லாம் எத்தனை கோடி கோள்கள் இருக்குது. அத்தனை கோள் கோடி கோள்களையும் தனக்குள்ள வச்சுங்குது, அது எதுக்குள்ளும் அடங்காதது. அதான் இறைவன். அப்படி இருக்கு சாமி. இதை ஆராய்ஞ்சு போய் பயணம் பண்ணி அப்படியே சுற்றி டூர் போகிற மாதிரி போய் பார்த்தீங்கன்னா, ஆஹா கடவுளுக்கு இப்படி புகழ்ந்தாங்களே உண்மை தான் அதுன்னு அப்போ தெரியும். இங்கிருந்தா தெரியாது.
என்றால் என்ன? சித்தாந்தம் என்றால் என்ன? இதுல எது உயர்ந்தது? இதுல எதை நாம் பின்பற்ற வேண்டும்?
வேதாந்தம் சித்தாந்தம். வேதாந்தம்ன்றது படித்து தெரிஞ்சுக்கிறது.
ம்.
அப்போது வேதாந்தம்ன்றது வேத நூல்களில் எந்த வேதமாவது இருக்கட்டும், அந்த வேதத்துக்குள்ளே யார் படிக்கிறாங்களோ அந்த வேதத்தை சார்ந்தவங்க அதில் இருக்கிறத கடைப்பிடிக்கிறது வேதாந்தம். சித்தாந்தம் அறிவுபூர்வமாக சிந்திச்சு எது சரி எது தப்பு, இதுதான் கரெக்டு, கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளை நம்ம ஏன் கும்பிடணும், கடவுளை கும்பிட்றதால் நமக்கு என்ன நன்மை, அப்போ கடவுள் எப்படி இருக்கார், எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார்னு ஆராயறது சித்தாந்தம். சித்தம்னா அறிவு, வேதம்னா நூல். அப்போ இந்த வேதாந்தத்தில் அனுபவிக்கிற அனுபவத்தை விட சித்தாந்தத்தில் அனுபவிக்கிற அனுபவம் வந்து நூற்றுக்கு நூறு உண்மையாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, சித்தாந்தத்தில் வந்து எதுவுமே அங்கே பொய்யே வராது. எது உண்மையோ அது மட்டும்தான் அது எடுக்கும். நீ ஒரு காட்சியை கண்டேன்னா அந்த காட்சி பொய் இல்லைல்ல, அப்போ அதை மட்டும்தான் எடுக்கும் அறிவு. ஆனால் ஒரு காட்சிக்காக எழுதப்பட்ட நூல் மிகைப்படுத்தி எழுதுவாங்க, அப்போ தான் அது படிக்க நல்லாயிருக்கும்.
ஆம்.
அப்போது அதில் வந்து மிகைப்பாடுகள் அதிகம் இருக்கும். ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை முடிஞ்சு போச்சு. கடவுள் இப்படி இருந்தார், அப்படி வந்தார், அப்படி போனார், இப்படி செய்தார், இப்படி நின்னார் அப்படின்னு சொல்கிறது வேதாந்தம். இந்த புக் புக் புக்கில் சொல்கிறது.
படிக்கிறது. ம்.
ஆனால் அறிவில் வந்து அப்படி சொல்கிறது இல்லை, இது இப்படி தான் இப்படி தான் இருந்தது. அப்போது வேதாந்தத்தை விட சித்தாந்தம் உயர்ந்தது. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் சித்தாந்தத்தை எடுக்க முடியாது, பத்து பேரால் தான் எடுக்க முடியும். ஆனால் வேதாந்தத்தை எல்லாராலையும் எடுக்க முடியும், படித்தவன் எல்லாராலையும் எடுக்க முடியும். அதனால் சித்தாந்தம் பரவி, வேதாந்தம் வந்து பரவி இருக்கும், சித்தாந்தம் வந்து பரவி இருக்காது, ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். அந்த ஒரு சிலரில் தான் சித்தாந்தத்தில் இருந்தவங்க தான் ஞானிகள். ஏன்னா யாரும் காலேஜ் போய் படித்தவங்க கிடையாது இல்லையா? ஆனால் அறிவு தெளிவோட ஒரு எல்லளவு பொய் கூட இல்லாத விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. ஆனால் வேதாந்தத்தில் வந்து நிறைய மிகைப்படுத்தியிருக்கோம் ஒரு விஷயத்தை. இப்போது மகாபாரதம் அதில் எடுத்துக்கினீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எல்லா நாட்டிலையும் மகாபாரதம் தான் நடந்துங்குது இல்லையா? அடுத்தவன் பொண்டாட்டிட்டுன்னு போகிறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, அடுத்தவனை ஏமாத்துறது, இது எல்லா விஷயமும் மகாபாரதத்தில் அடக்கம். மகாபாரதத்தில் இல்லாத ஒரு விஷயம் உலகத்தில் கிடையாது. அப்போது இன்னைக்கு உலகம் முழுக்குமே நடந்துக்கின்னு மகாபாரத விஷயந்தான் நடந்துக்கின்னு இருக்குது, மகாபாரத அரசியல் தான் நடந்துக்கின்னு இருக்குது. அப்போது அந்த மகாபாரதம்ன்ற விஷயத்தில் இப்போ பீஷ்மர் அவர் ஒரு பெரிய வீரன். ஆனால் பீஷ்மருங்க அவர் ஒரு பெரிய வீரங்க, இது சித்தாந்தம். பீஷ்மருங்க இப்படி பண்ணுவார், அப்படி பண்ணுவார், இதை கற்றுக் கொடுப்பார், அதை கற்றுக் கொடுப்பார், இதை செய்வார், அதை செய்வார்ன்றது வேதாந்தம். ஒரு மனுஷனை பற்றி பேசுறது தான். ஆனால் வேதாந்தத்தில் பேசப்படுறது வேற, சித்தாந்தத்தில் பேசப்படுறது வேற. சித்தாந்தத்தில் ஒரு கேள்வி ஒரு பதில், வேதாந்தத்தில் ஒரு கேள்விக்கு ஆயிரம் பதில். இதுதான் சித்தாந்தத்துக்கும் வேதாந்தத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
நன்றி சாமி. அதுதான் வந்து நமக்கு கோபம் வருது.
ம்
இப்போ உங்களை போன்ற ஞானிகள்லாம் வந்து அடுத்தவங்க செய்யும் தவறுக்காக வேண்டிய தண்டனையை நீங்களே அனுபவிச்சுக்கிறீங்க.
ம்
இப்போ கோபம் வந்து வருது, அதுவே ஒரு ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு தண்டனையை வந்துக்கிறோம்.
ம் ம்
அவங்க பண்ண தவறுக்கு தான் நம்ம கோபம் வருது.
ம்
ஏன் அவங்க பண்ண தவறுக்கு நமக்கு தண்டனை வருது?
ம் ம்
கேள்வியாக தான் சார்.
சூரியன் அவ்வளோ வெப்பமாக காயுது, ஆனால் அது சுடுமா? சுடுமா? சுடுமா சாமி?
போய் பார்த்தா தான் தெரியும்.
சுடாது. ஆனால் உலகத்தில் இருக்கிறதெல்லாம் சுடும். அது மாதிரி நான் கோவப்பட்டா என் கோபம் என்ன சுடாது, எதிர இருக்கிறவங்களெல்லாம் சுட்டுடும் இல்லையா? ஆனால் முதல்ல நான் கோவப்படுறதை குறைச்சிக்கணும். அந்த கோவப்படுறதை குறைக்கிறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கு தான் மனிதன்னு பேர். மிருகத்துக்கு அது கோவப்படவும் தெரியாது, குறுக்கு குறைச்சிக்கவும் தெரியாது. அதனால தவறு அப்படின்றது எல்லாரும் செய்யக்கூடியது. எல்லாரும் உத்தமர்னு ஒத்தனையும் சொல்ல முடியாது இந்த உலகத்துல. ஆனா தவறுகளை திருத்திக்கணும், அவன் தான் மனுஷன். அப்படி திருத்தணும்னா பலருக்கு நன்மை கிடைக்கும், தீமை கிடைக்காது. ஆனா திருத்திக்கலைன்னா நன்மையும் தீமையும் கலந்து கிடைக்கும். ஒரு திருடன் போய் திருடுறான், திருடிட்டு வந்து அவனே சாப்பிட்றது இல்லை. இல்லை, ஒரு வீட்டுல திருடிட்டான், அந்த வீடே பாழா போச்சு. ஆனா அதை திருடின்னு வந்தது அங்க இவங்ககிட்ட பத்து பேர் சாப்பிட்டுன்னுக்குறான் இல்லையா? அப்போ இவனுக்கு அது சுகமாகுது, ஆனா அவனுக்கு அது துன்பமாகுது. அப்போ இன்பமும் துன்பமும் சேர்ந்தத்தான் சாமி உலகம், இன்பமும் துன்பமும் சேர்ந்தத்தான் வாழ்க்கை. ஆனால் இந்த துன்பமா இருந்தாலும் இன்பமா இருந்தாலும் இன்பம் அடுத்தவங்களை கொடுக்கலாம், துன்பத்தை நீ மட்டும் அனுபவிக்க கற்றுக்கோ, பிறர் கொடுக்க நினைக்காது. அதான் வாழ்க்கை.
இருக்கின்ற செல்வத்தை வைத்து மேற்கொண்டு ஆசைப்படாம நிம்மதியா வாழணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கான வழிமுறைகளை பத்தி ஐயா கொஞ்சம் அறிவு.
ஏ ம் ஒன்றும் இல்லை சாமி. இப்போ நீ உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு பத்து லட்ச ரூபாய் இருக்குது.
ம்
பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு கடையை திறந்துக்கின்னு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் முதல்ல போட்டு சம்பாரித்து சாப்பிட்றது தவறு இல்லை. அந்த அஞ்சு லட்ச ரூபா போட்டு சம்பாதிக்கும் போது அந்த அஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சமாக ஆனதும் தவறு இல்லை. ஆனால் பிறரை ஏமாற்றி வாழணும்னு நினைக்கிறீங்களே, அது பெரும் தவறு. அது பாவத்தில் எத்தனை போய் விடும். நீங்கள் உழைச்சி வாழறத ஒரு இப்போ நீ உங்ககிட்ட இருக்குது சாப்பிட்றீங்க, தீர்ந்து போனால் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு நாள் அது தீரும் இல்லையா?
ஆமா.
ஆனால் அப்போ வருமானம் சம்பாரிச்சிக்கினே இருங்க, சாப்பிட்டுக்கினே இருங்க. ஆனால் அது உங்களுடைய உழைப்பாக இருக்கணும், மற்றவனுடைய உழைப்பாக இருக்கக்கூடாது. அதுதான் தவறு. அங்கே தான் பாவம் வந்து நிற்கிது. நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றியா, நிம்மதியாக இருக்கிறியான்ற மனோபாவத்தை உருவாக்கிக்கங்க. ஐயோ நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், அவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு பத்தலைங்க, அவன் பக்கத்து வீட்டுக்காரன் பிடிக்கிறான், அக்கத்து வீட்டுக்காரன் பிடிக்கிறான், எதிர் வீட்டுக்கு, இப்படி யோசிச்சுட்டு அடுத்தவொடனே உன் நிம்மதி இழந்துடுவ. நீ நிம்மதியாக வாழணும்னா உன்னையும் இறைவனும் மட்டும் யோசிக்கணும், உன் குடும்பத்தை மட்டும் யோசி யோசிக்கணும். குடும்பத்துக்குள்ள அன்பை காட்டணுமே தவிர ஆரவாரத்தை காட்டக்கூடாது. அது பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, தாய் தகப்பனா இருந்தாலும் சரி. அன்பை நீங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுக்கும்போது அந்த அன்பு உங்களுக்கு பரிமாறப்படும் திரும்பவும் உங்களுக்கு. ஆனால் அகங்காரமோ ஆரவாரத்தையும் காட்டினீங்கன்னா அதே பிள்ளைங்க நாளைக்கு உங்களை விட்டுட்டு நீங்கள் அனாதை நிற்பீங்க, அதுவும் ஒரு வழியில் போகும். இதுக்கு அந்த இளமையிலேருந்து அந்த தெய்வ பக்தியை அந்த குழந்தைங்க மனசில் ஊற வைக்கணும். அதுக்கு தான் கோவில் குளங்கள் கட்டிக்குது. அவை சொல்லுது, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு. கோயில் இல்லாத ஊரில் நீ சம்பாரிச்சு சாப்பிட போகிற, கோயில் இருந்தால் நான் கோயிலை வந்து சோறு போட போகுது உனக்கு. அப்படி இருந்து அவ்வளோ பெரிய மேதை எதுக்கு சொல்லுச்சுன்னு யோசிக்கணும் நம்ம. கோவில் இருந்தால் தான் மனித மனப்பக்குவத்தோடு வாழ்வான். கோவில் இல்லாதெல்லாம் மூர்க்கமாக வாழ மிருகம் மாதிரி ஆயிடுவான். அதனால கோயில் இருக்கிற இடத்துல போ போய் கொடுத்தனம் பண்ணுறா, டெய்லி கோயிலுக்கு போடா, உனக்கு மனப்பக்குவம் வந்துடும், மனிதனாக வாழ்வ நீ, இல்லைன்னா மிருகமாக வாழ ஆரம்பிச்சிருவேன்ச்சு.
ஆனால் நம்ம இளமையிலே அந்த மாதிரி குழந்தைங்கள கோவில் குளங்களுக்கு இட்டுன்னு போய் அந்த மனப்பக்குவத்தை உருவாக்கும் போது அதுங்களுக்கு ஒரு சுத்தமான மனம், பாசமான மனம் உருவாகும். அதை வ உள்ளுக்குவே வச்சுக்கணும் வளர்த்தீங்கன்னா அதுக்கு வெறுமை தான் ஏற்படும். அந்த பாசம்ன்றதை இல்லாமல் போயிடும். பின்னாடி நீ யாரு நான் யாருன்ற மாதிரி போயிடும். தாய் தகப்பனும் உலகத்தில் எல்லா பொருளையும் செய்ய முடியும், எல்லா பொருளையும் வாங்க முடியும், எல்லா பொருளும் மாறுபடும். மாறுபடாத உலகத்திலே ஒரே ஒரு பொருள் தாய். தாய் மட்டும்தான் மாறுபடுமா? தகப்பன் கூட மாறி போடுவான் இல்லையா? தாயை மட்டும் மாற்றவே முடியாது உலகத்தில். அப்படியாப்பட்ட தாய்மார்கள் அந்த குழந்தைங்களுக்கு அந்த பாசத்தை ஊட்டி வளர்க்கணும். வளர்த்தால் அந்த குழந்தைங்க பின்னாடி உங்கள் மேலே பாசமாக இருக்கும். நீங்கள் இன்னைக்கு சம்பாதனை, வருமானம், வேலை வெட்டின்னு போகும்போது நீங்கள் அதுங்க மேலே பாசம் கட்டல, அதுங்க நாளைக்கு உங்கள் மேலே பாசம் கட்டாது. ஆனால் நாளைக்கு உங்களுக்கு மு இப்போ இளமையாக இருக்கும்போது தெரியாது, முதுமை வரும்போது அழுவீங்க அதை நினச்சி நினச்சி. அதனால் அந்த குழந்தைங்களுக்கு நல்லதை செய்து கொடுங்க, இருக்கிறத வச்சு சாப்பிடுங்க, நீங்கள் உழைச்சி சாப்பிடுங்க, அடுத்த உழைப்பை எதிர்பார்க்காதீங்க. அது நிம்மதியை தரும். அடுத்த உழைப்பை இப்போ எதிர்பார்த்து வாழும்போது ஏமாற்றத்தை தந்துடும் சில நேரத்தில். அந்த நேரத்தில் நீங்கள் தாங்க மாட்டீங்க. அதனால் உங்களை நம்பி வாழுங்க, வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அது பாவமும் வந்து சேராது, புண்ணியமும் வந்து சேராது.
ஓ.
எந்த ஒரு ஞானிக்கும்,
ம்.
உண்மையான ஞானியாக இருந்தால், எல்லாருக்கும் சொல்ல நான் எல்லாரும் எடுத்துக்க போறீங்க, உண்மையான ஞானியா அவனை அவன் உணர்ந்தவனா இருந்தால் அவனுக்கு தீமையும் கிடையாது, நன்மையும் கிடையாது. அவனுக்கு பாவமும் கிடையாது, அவனுக்கு புண்ணியமும் கிடையாது. ஏன்னா எவன் ஒருத்தனுக்கு மனம் இருக்குதோ அவனுக்கு பாவமும் உண்டு புண்ணியமும் உண்டு. இதை உணர்ந்தவனுக்கு மன இயக்கம் இல்லை, ஆன்மா இயக்கத்தில் அவன் உலாவிக்கின்னு இருக்கிறான், அதை அறிய முடியாது. அப்போ அதில் வந்து பாவமும் சேர்றதில்லை, புண்ணியமும் சேர்றதில்லை. அதனால தான் சொல்லுவேன், நான் பல முறை சொல்லுவேன், எனக்கு எந்த பாவமும் கிடையாது, நான் எவ்வளோ செய்தாலும் எனக்கு புண்ணியமும் கிடையாது. இது இந்த மூன்று நாடிகளையும் உணர்ந்து அதோட ஊடுருவி இருந்தவனுக்கு இந்த நிலை. அதெல்லாம் இல்லாமல் வாயிலே பேசுறவனுக்கு இது கிடையாது சாமி. சொல்லுங்க.
பொதுவாக பெண்களுக்கு இடது கையிலையும் ஆண்களுக்கு வலது கையிலையும் நாடி பார்க்குறாங்கல்ல, அது எதனால சாமி?
உனக்கு சூரிய கலையை பார்ப்பாங்க, அவங்களுக்கு சந்திரகலையை பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா உலகத்துக்கு சூரியன் ஆண், சந்திரன் பெண்ணு. ஆனால் ரெண்டும் இருந்தால் தான் உலக இயக்கம், இதில் ஒன்று இருந்தால் இயங்காது. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஆணு பெண்ணு ரெண்டு பேரும் அவசியம். இந்த ரெண்டு பேர்லேயும் ஆணு சூரியன் ஆகிறான், பெண்ணு சந்திரனாக இருக்கிறான். அந்த பெண்ணு சந்திரனாகிறதால தான் எதையுமே தாங்கிக்கின்னு குடும்பம் பண்ணுறான். அதனால் அவளுக்கு வந்து சந்திரகலையை பார்ப்பாங்க நாடியில். நாடி வந்து மூன்று நாடி.
வாதம், பித்தம், சிலோஸ்துமம் அப்படின்னு மூணு நாடிகள் இருக்குது.
ம்.
இந்த மூணு நாடியும் ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. அந்த மூணு நாடி ஒரு மனுஷனுக்கு மூணும் சீராக இருந்தால் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறான்னு அர்த்தம். இந்த மூணு நாடியிலையும் வாதம் அதிகமாக இருந்ததுன்னா இவனுக்கு வந்து காற்று ஜாஸ்தி ஆகி போச்சு, அதனால் இவன் நிலை தடுமாறிடுறான் அப்படின்னு ஆகிடும். பித்தம் அதிகமாக இருந்ததுன்னா இவனுக்கு சூடு ஜாஸ்தி ஆகி போச்சு, ஜுரம் வந்து படுத்துப்பான் அப்படின்னு ஆகிடும். சுலோஸ்துமம் ஜாஸ்தி ஆகினா இவன் உடம்புல நீர் கட்டி போச்சு, சளி கட்டி போச்சு அப்படின்னு. அப்போது நீருன்னா சிலோஸ்துமம், நெருப்புன்னா வாதம், இது பித்தம், காற்றுன்னா வாதம். இந்த மூணும் சேர்ந்து தான் முப்பொருளாக இருந்து நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளுக்கு பேர் தான் பிராணம், பிரணவம்னு பேர். இந்த பிரணவம் தான் நம்மளை இயக்கிக்கின்னு இருக்குது. உலகத்துலேயும் பூமியும் அசையாதுக்குது, ஆகாயமும் அசையாதுக்குது. நீர் நெருப்பு தான் இயக்குது. நீர் நெருப்பு காற்று இயக்குது. அதே மாதிரி மனித உடலில் உடல் பூமியாகவும் தலை ஆகாயமாகவும் இருக்குது. இது ரெண்டும் அசையாதாங்குது. இதுக்குள்ளே மூணு சேர்ந்து இந்த முப்பொருள் தான் இயக்குது. இதுதான் மனித இயக்கமும் உலக இயக்கமும். அதனால தான் சொன்னாங்க.